உலக பிரசித்தி பெற்ற தசரா விழாவிற்கு பெயர் பெற்ற மைசூரில் அவதூத தத்தபீடத்தின் தலைமையிடம் இயங்கி வருகிறது. தத்தபீடத்தின் தலைமை பீடாதிபதி பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜி அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மேகதாது என்ற ஊரில் திரு நரசிம்ம சாஸ்திரி அவர்களுக்கும் திருமதி ஜெயலட்சுமி மாதாவிற்கும் மகனாக அவதரித்தார். சுவாமிஜி அவர்களின் தாயார் ஜெயலட்சுமி மாதா ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது காவேரி கரையோரத்தில் இவர் பிறந்தார். குழந்தை பிறந்த உடனேயே அவர் உடல் முழுவதும் விபூதியாக காணப்பட்டது. சுவாமிஜி அவர்களுக்கு சத்யநாராயணா என பெயரிட்டனர். சிறு வயது முதலே அதீத ஆற்றலுடன் ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு வந்தார். தனது நண்பர்களுடன் பக்தி பாடல்களை பாடுவது, ஆன்மீக சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிப்பது, நீதி போதனைகளை கற்றுக் கொடுப்பது, இது போன்ற பல செயல்களை செய்து வந்தார். தனது பால்ய நண்பர்களே இவருக்கு முதல் சீடர்களாவர். சுவாமிஜி அவர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சரளமாகவும் பேசவும் எழுதவும் சிறப்பு பெற்றவர். 1978ஆம் ஆண்டு மைசூரில் ஸ்ரீ கணபதி சச்சிதானந்தா என்ற பெயரில் அவதூத தத்தபீடத்தை நிறுவி ஆன்மீக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தியானம் மற்றும் கிரியா யோகா பயிற்றுவித்து பக்தர்களுக்கு நன்மை செய்து வருகிறார். இசை மூலம் பக்தர்களின் நோய்களை குணப்படுத்தி வருவதுதான் இவரது சிறப்பு அம்சம். யோகாவில் சிறப்பு பயிற்சி பெற்ற சுவாமிஜி ஹட யோகாவை தினமும் இன்று வரை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. 16 ஆசிரமங்கள் உள்ளிட்ட 80 கிளைகளை இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலும் நிறுவியுள்ளார். ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் ஆதிகுரு தத்தாத்திரேயரை தனது முதல் குருவாக ஏற்றுக்கொண்டு வணங்கி வருகிறார். மைசூரில் தத்தாத்திரேயர், தத்த வெங்கடேஸ்வர சுவாமி, ராஜராஜேஸ்வரி, சிவபெருமான், ஹனுமார் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் சிலைகளை பிரதிஷ்டை செய்து தினந்தோறும் ஸ்ரீசக்கர பூஜை, பகவத்கீதை பாராயணம், ஹோமம், யாக பூஜை உள்ளிட்டவைகளை செய்து வருகிறார்.
இந்தியாவில் கர்நாடக மாநிலம் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களிலும், வெளிநாடுகளை பொறுத்தவரை America, England, Australia, South Africa உள்ளிட்ட மேலை நாடுகளுக்கும் சென்று தனது ஆன்மீக பணிகளை விரிவுபடுத்தி வருகிறார். இவருக்கு அதிக அளவில் வெளிநாட்டு சீடர்களும் உள்ளனர். இவரை ஆதிகுரு தத்தாத்திரேயரின் அவதாரம் என்றே அனைவரும் கூறுகின்றனர். அவதூத தத்தபீடத்தின் இளைய பீடாதிபதி பரம பூஜ்ய ஸ்ரீ தத்த விஜயானந்த தீர்த்த சுவாமிகள் அண்மையில் சென்னையில் உள்ள வேளச்சேரி ஆசிரமத்திற்கு வருகை தந்திருந்தார். பின்னர் தத்தாத்திரேயர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களை தரிசனம் செய்தார். ஆசிரமத்திற்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் ஆசி வழங்கினார். அங்கு கோவிலில் நடைபெற்ற வேத பாராயண நிகழ்ச்சிகளை பார்த்தும் மகிழ்ச்சி அடைந்து அனைவருக்கும் பிரசாதங்களை வழங்கினார்.
ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா, ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சத்குருப்யோ நமோ நமஹ. 5 தமிழ் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த சேனலுக்கு சுவாமியோடைய ஆசீர்வாதம் எப்போவுமே இருக்கட்டும். ஹனுமான் ஆசீர்வாதம், தத்தாத்திரேய சுவாமி அனுகிரகம், குரு கிருப்பை இருக்கட்டும். 5 ரொம்ப நல்ல சங்கிய. 5னா பஞ்சபூதங்கள் அப்படியே எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அப்போதான் பலம், சக்தி. இந்த மாதிரியே எல்லாம் சேர்ந்து நல்லா பண்ணுங்கோ. இந்த சேனலுக்கு, இந்த சேனல் மூலமாக எல்லாருக்குமே நல்லதாகட்டும். நல்ல வார்த்தை பிரச்சாரம் பண்ணுங்கோ. எங்கே பார்த்தாலும் ரொம்ப டென்ஷன் கொடுக்குற வார்த்தைகளை கேட்குது. இந்த மாதிரி டென்ஷனும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் சத்தியம், எது தர்மம் இருக்கோ, எது சத்தியம் இருக்கோ, அது எல்லாருக்குமே போய் சேரணும். அதுக்காக தான் சேனல். சேனல்னா அதுதான் அர்த்தம். சேனல் மூலமாக நல்ல சத்தியம், நல்ல வார்த்தை எல்லாருக்குமே போய் சேரணும். அந்த மாதிரி நீங்கள் கூட இந்த சேனல் மூலமாக நல்ல நல்ல வார்த்தை, சத்தியமான வார்த்தை எல்லாருக்குமே சொல்லுங்க. இந்த சேனல் நல்லா நடக்கட்டும். 5 தமிழ், 5 தெலுங்கு கூட இருக்குது, 5 ஹிந்தி கூட ஆரம்பிக்க போகிறீங்க. எல்லாத்துக்குமே சுவாமியோட ஆசீர்வாதம். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா.
பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜிக்கு உறுதுணையாக இளைய பீடாதிபதி ஸ்ரீ தத்த விஜயானந்த தீர்த்த சுவாமிஜி வேதம் முழுவதும் கற்று தனது சத்குரு பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜிக்கு உற்ற பிரதம சீடராக இருந்து ஆன்மீக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ தத்த விஜயானந்த தீர்த்த சுவாமிஜி தமது ஆன்மீக சொற்பொழிவுகளின் மூலம் பக்தர்களுக்கு வாழ்வின் தத்துவங்களையும் பக்தியின் நெறிமுறைகளையும் போதித்து வருகிறார். பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜி அவர்களும் ஸ்ரீ ஸ்ரீ தத்த விஜயானந்த தீர்த்த சுவாமிஜி அவர்களும் இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட இந்து மத தாத்பரியம் மற்றும் பக்தியை உலகெங்கும் உள்ள பக்தர்களுக்கு தமது ஆன்மீக பணிகள் மூலம் அருள்பாலித்து வருகின்றனர். ஜெயகுருதத்தா, ஸ்ரீ குருதத்தா.